வணக்கம், நான் சிதம்பரம் கருணாநிதி, எமது தலைமுறை கட்சி. கடந்த காலங்களிலே மக்கள் கிறிஸ்துமஸை மிக சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கும் அந்த காலத்தில் அதைவிட மகிழ்ச்சியான ஒரு செய்தி கிடைக்கின்றது. கிறிஸ்துமஸுக்கு ஒரு தினங்களுக்கு பின் இந்த நாட்டில் அநியாய அட்டூழியங்கள் செய்த தமிழ் மக்களை அழித்த ஒரு தமிழனாக இருக்கும் டக்ளஸ் தேவானந்தா சிஐடி என்றால் கைது செய்யப்பட்டார் என்ற செய்தி. மக்கள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். யாழ்ப்பாணத்திலே பட்டாசு கொளுத்தினார்கள். கிறிஸ்துமஸை விட அதிகமாக பட்டாசு கொளுத்தப்பட்டது. எனவே மக்கள் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றார்கள். இவ்வாறான சந்தோஷத்திற்கு காரணம், சுமார் 76 77ஆம் ஆண்டிலே ஈரோஸ் இயக்கத்திலே சேர்ந்து அந்த ஈரோஸிலே நாசமாக்கி அதிலிருந்து EPRLFக்கு வந்து EPRLF இருந்து தனியாக ஒரு வியாபாரமாக தனியாக பணம் சம்பாதிக்கும் நோக்கோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கத்தின் பேர் தான் EPDP. இதன் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா. எனவே இவ்வாறானவர்கள் தமிழ் மக்களுக்கு சேவை செய்வதாக கூறிக்கொண்டு தமிழ் மண்ணையும் தமிழ் மொழியையும் காப்பாற்ற வேண்டும், தமிழர்களுடைய வளங்களை காப்பாற்ற வேண்டும், தமிழர்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு தேவை என்று கூறிக்கொண்டு ஒரு காலகட்டத்திலே இந்தியாவிலே சென்று பிச்சை எடுத்து அந்த பணத்திலே ஆயுதம் வாங்கினார்கள். அதன் பின்பு அதே பணத்தில் அந்த தமிழர்களை அழிப்பதற்கு உதவினார்கள். தென்பகுதியிலிருந்து சென்ற இராணுவத்தினருக்கு அங்கு யார் விடுதலை புலிகள் அல்லது விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள் யார் என்பது அவர்களுக்கு தெரியாது. எனவே இவர்கள் தான் அவர்களை அடையாளம் காட்டினார்கள். தன்னுடைய சகோதரர்கள், தன்னுடைய ரத்தம், தன்னுடைய மண்ணிலே பிறந்த மைந்தர்களை அழிப்பதற்கு இருந்தவர்கள் ENDLF, EPRLF, TELO, plot இவர்களோடு டக்ளஸ் தேவானந்தாவின் EPDP தான் தலைமை தாங்கியது. அந்த பகுதி மக்களுக்கு அந்த காலகட்டத்திலே தினமுரசு பத்திரிகை கட்டாயமாக வாங்கப்படல் வேண்டும். வீதி ஓரத்திலே இவர்கள் நிற்பார்கள். கரும் குரங்குகள் ஒவ்வொரு சென்றிலும் நிற்கும் 10 பேர் ஆயுதத்தோடு. அங்கே பத்திரிகை இருக்கும். போகின்ற வருகின்ற அனைவரும் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு பத்திரிகை பலாத்காரமாக கொடுப்பார்கள். எனவே அந்த பத்திரிகை அவர் வாங்குவதற்கு பணம் கொடுத்து வாங்க வேண்டும். வியாபாரத்தை கூட அராஜகமாக ஆயுதத்தோடு செய்தவன் தான் இந்த தமிழின துரோகி டக்ளஸ் தேவானந்தா. இவன் கைது செய்யப்பட்டது சந்தோஷமான ஒரு விடயம். கடந்த காலங்களில் இருந்த ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக, மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, கோட்டபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க இவர்களுக்கு ஆதரவாக ரகசியமாக செயல்பட்டார்கள். எனவே இந்த நிலையிலிருந்து இன்று நேர்மையாக இந்த நாட்டில் சட்டத்திட்டங்கள் நடக்கிறது என்றால் அதற்கு காரணம் அனுரகுமார திசாநாயக்கா என்பது எவராலும் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. கடந்த காலங்களிலே ஒரு போதைப் பொருள் வியாபாரியிடம் ஆயுதம் கொடுத்ததற்கு சாட்சிகள் இருந்து கூட கைது செய்யப்படவில்லை இவர். என்ன காரணம்? நாங்கள் ஒரு இரும்பு கம்பியை கொண்டு போனால் போலீசார் கைது செய்கிறார்கள். எனவே போலீசார் மேல் குறை கூற முடியாது. இதற்கு ஜனாதிபதிகளின் அழுத்தத்தின் காரணம் போலீசார் அமைதியாக இருந்தார்கள். ஆனால் அதே போலீசார் தான் இன்று இவரை சிஐடியில் கைது செய்திருக்கின்றார்கள். காரணம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை போலீசாரை அவர்களுக்கு தேவையான விதத்தில் நேர்மையாக நியாயமாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கின்றார். கடந்த காலங்களில் போலீசார்கள் அடிமைகளாக இருந்தார்கள். இதுதான் உண்மையான காரணம். எனவே இவ்வாறான காரணத்தில் இருந்து மக்களை காப்பாற்றி தீயவர்களை சிறையில் அடைக்கும் என்பிபி அரசாங்கத்திற்கும் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்கின்றோம். நாங்கள் அரசியலுக்கு ஆதரவானவர்கள் அல்ல எந்த கட்சிக்கும். ஆனால் யார் நல்லது செய்தாலும் அதற்காக நாங்கள் வாழ்த்து தெரிவிக்க வேண்டியது எங்களுடைய தமிழர்களுடைய பண்பாடும் கடமையுமாகும். பாராளுமன்றத்திலே டக்ளஸ் தேவானந்தா மிக தெளிவாக பலமுறை கூறியிருந்தார், விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் யாழ்ப்பாணத்திலே போதைப் பொருள் வியாபாரம் செய்தவர் என்று. என்னை பொறுத்தவரையில் நான் விடுதலை புலி அல்ல, விடுதலை புலிகளுக்கு ஆதரவானவரும் அல்ல. ஆயுதத்தை நான் ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதன். காரணம், நான் ஒரு கராட்டி சிரேஷ்ட ஆசிரியர். எனவே நாங்கள் ஆயுதத்தை ஏற்பவர் எவருக்குமே நாங்கள் ஆதரவளிப்பதில்லை. ஆனால் உண்மைகளை தைரியமாக பேசுவோம். விடுதலை புலிகள் இருந்த காலகட்டத்திலே எங்கும் போதைப் பொருள் இருக்கவில்லை. விசேடமாக வடக்கில் இருக்கவில்லை, கிழக்கில் இருந்தது. அது அவருடைய கண்காணிப்பிலிருந்து சென்று விட்டது கருணாமன் பிரிந்த பின்பு. ஆனால் வடக்கில் போதைப் பொருள் இருந்ததாக நான் அறியவில்லை, எனக்கு தெரியாது. ஆனால் இருப்பது போல் தெரியவில்லை. என்று பிரபாகரன் அவர்கள் இராணுவத்தால் கொல்லப்பட்டார் என்று கூறப்பட்டதோ அதன் பின்புதான் அங்கு போதைப் பொருள் வீட்டுக்கு வீடு வரக்கூடிய நிலைமைக்கு வந்துவிட்டது. பெட்டி கடை போல் போதைப் பொருள் நிலையங்கள் இருக்கின்றன அங்கு. எனவே போலியாக அன்று குறை கூறிய டக்ளஸ் தேவானந்தாவுக்கு அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்பது போல் இன்று போதைப் பொருள் பாதாள உலகத்திற்கு தன்னுடைய அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட கைத்துப்பாக்கியை கொடுத்து அவர்களோடு தொடர்பு வைத்திருந்து இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றான் இந்த தமிழினத்தின் துரோகி டக்ளஸ் தேவானந்தா.
ஜனாதிபதிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை கடந்த காலங்களிலே. எனவே டக்ளஸ் தேவானந்தா மாத்திரம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கக்கூடாது. டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்ய வேண்டாம் என்று யார் கூறியது என்று தேடி பார்க்க வேண்டும். போலீசாருக்கு யார் அந்த கூறியது கைது செய்ய வேண்டாம் என்று? அப்படியானால் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரா அல்லது ஜனாதிபதியா என்று பார்த்து அவர்களும் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படல் வேண்டும். நாட்டில் சட்டமும் ஒழுங்கும் சரியாக நடைபெற வேண்டும். கோட்டாபய ராஜபக்ச காலத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார், பிறகு ஆளுநராக இருந்தவர் நான் நினைக்கிறேன் சுரேன். இன்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருந்து கொண்டு கூறுகின்றார் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று. அதோடு மகர சிறையிலே 1000 பேர் தான் இருக்கலாம், ஆனால் அங்கே 3000 பேர் இருக்கின்றார்கள், எப்படி இவர் அங்கு இருப்பார் என்று கேட்கின்றார். மடையன் சுரேன் தெரிந்து கொள்ள வேண்டும், அப்பாவி மக்கள் சந்தேகத்தின் பேரில் கூட பலர் இருக்கின்றார்கள், குற்றம் செய்யாதவர்கள் சந்தேக நபர்களாக. இவன் என்ன காந்தியா, புத்தன் காந்தி இயேசுவா? சகல சமூகத்தையும் அழித்து நாசமாக்கிய நாசகார சக்தி. எனவே இவர் சிறையில் அடைப்பதில் எவ்விதமான பிரச்சனையும் இல்லை, அடைக்கப்படல் வேண்டும். சண்டியர்களைப் போல் நின்று பேசுகின்றது போலீசார் அல்லது MSD இயக்கத்தில் இருக்கும் போது சண்டியர்களைப் போல் மக்களுக்கு பிரச்சனை கொடுப்பவர்கள் கைது செய்யப்பட்டவுடன் வைத்தியசாலைக்கு செல்கிறார்கள். இது வினோதமாக இருக்கின்றது. எனவே தேர்தல் ஆணையாளர் எதிர்வரும் காலங்களிலே இவ்வாறான நோயாளர்களுக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கு சந்தர்ப்பம் மறுக்கப்பட வேண்டும், கொடுக்கக்கூடாது. அப்படியானால் மாத்திரமே இந்த நாட்டில் உண்மைகள் தொடர்ச்சியாக செய்ய முடிய கூடிய ஒரு நிலை ஏற்படும்.